பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே, ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. மூவர் கடவுளை இந்த மாலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கோடி அற்புதமான புனித அந்தோணியாரை இந்த ஊருக்கு ஒரு பெரிய பாதுகாவலராக, வழிநடத்தக்கூடியவராக, அரவணைக்கக்கூடியவராக கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். புனித அந்தோணியாரை, நீர் கடவுளை மகிமைப்படுத்தினீர், கடவுள் உம்மை மகிமைப்படுத்துகின்றார். இதோ புனித அந்தோணியாரே, உம்முடைய வல்லமையான பரிந்துரையினால் இந்த ஊர் ஆசீர்வாதமாய் இருப்பதாக. பங்கு மக்கள் அனைவரும், பிற மத சகோதர சகோதரிகள் அனைவரும் ஆசீர்வாதமாய் இருப்பார்களாக. நல்ல உடல் சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் நீடிய ஆயுளையும் கொடுப்பீராக. குடும்பங்களுக்கு சமாதானம், அமைதி உண்டாகட்டும். எல்லா தடைகளும் நீங்கி போகட்டும், கட்டுகள் விலகட்டும், தீமைகள் விலகட்டும். குடும்பத்தில் கூடிய பிரச்சனைகள், மனபாரங்கள், கவலைகள் நீங்கட்டும். இந்த கொடி உயர ஏற்றப்படுவது போல எங்களுடைய உள்ளங்களும் விண்ணகத்தை நோக்கி எழுப்பப்படுவதாக. அனைவருடைய உள்ளங்களும் அமைதியும் சமாதான மகிழ்ச்சியும் நிறைந்த உள்ளங்களாய் இருந்து இந்த திருவிழாவை நல்ல முறையிலே நடத்தக்கூடிய ஆர்வத்தையும் மகிழ்ச்சியும் நிறைவாய் கொடுத்து நல்ல மழையை கொடுத்து இந்த பகுதியை மீண்டும் செழிக்க செய்ய வேண்டும் என்றும், தொடர்ந்து உம்முடைய பராமரிப்பிலே உம்முடைய பாதுகாப்பிலே ஒப்புக் கொடுக்கிற எல்லா மக்களுக்காக பரிந்து பேசும்படியாகவும், இந்த ஊரை பாதுகாத்து ஆசீர்வதிக்கும்படியாகவும், ஆலய பணி நல்ல முறையிலே மிக நேர்த்தியாக அழகாக சீக்கிரம் கட்டி முடிக்கவும், அதற்கு வேண்டிய பொருளாதார வசதிகள் நல்ல உள்ளங்கள் வழியாக கிடைக்கவும், இதுவரையும் கொடுத்த நல்ல உள்ளங்களை எல்லாம் ஆசீர்வதிக்கும்படியாகவும், இங்கே இருக்கிற ஊர் பெரியவர்கள், இறை மக்கள், அனைத்து மக்கள், சிறியவர்கள், குழந்தைகள் அனைவரையும் நிறைவாய் ஆசீர்வதிக்கும்படியாக கெஞ்சி மன்றாடுகிறோம். மூவர் கடவுளே, உம்முடைய மகிமைக்காய் மாட்சிமைக்காய் ஏற்றப்படுகின்ற கொடி புனித அந்தோணியாருடைய வல்லமையான பரிந்துரையினால் இந்த ஊர் மக்கள் ஆசீர்வாதத்தை பெறுவார்களாக.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற வருக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனையில் விடாதையும் தீமையிலிருந்து விடுவித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவியானுக்கும் மகிமை உண்டாவதாக.
புனிதரே தூயரே அந்தோணியாரே, உம் அருட்கரம் உலகெல்லாம் அரவணைப்பது போல நீலவானை முட்டி நிற்கும் கொடிக்கம்பம் தனிலே ஐயாவும் திருக்கொடி அழகாக பறக்கின்றதே. எட்டு திக்கும் திரண்டெழும் பக்தர்கள் அனைவரையும் வருக வருகவென்றே அன்போடு அழைக்குதையா. புனிதரின் திருக்கொடியே வாழ்க, நலம் தரும் ஜீவநதியே நீ வாழ்க, கோடி அற்புதரே வாழ்க. ஞானத்தை படைத்த இறைவனை திருக்கரங்களில் ஏந்திடும் புனிதரே, கோலமிகுந்தவும் கொடியும் இரு கரங்களை விரித்தே அழைக்குதே. வானிலே அசைந்து ஆட எம்மேனியும் சிலிர்த்து மகிழுதே. ஞானத்தை படைத்த இறைவனை திருவே எழில் உருவே திருக்கொடியே நீ வாழ்க. அழகே இறைக்கரமே புதுமை புனிதரே வாழ்க. ஞாலத்தை படைத்த இறைவனை.